மகிழ்ச்சியா வாழணும்னா, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம்ம நேரத்த ஒதுக்கணும். மகிழ்ச்சியாக வாழ்றது அப்படின்னா என்னன்னா, இப்ப தொழில்ல வந்து நம்ம வந்து மகிழ்ச்சியாலாம் வாழ முடியாது. உணர்ச்சிகளெல்லாம் வந்து நீங்க தொழில் செய்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அது கஷ்டமான விஷயம். அங்க போயிட்டு நீங்க மகிழ்ச்சியாலாம் வாழ முடியாது. அங்க போய் நீங்க உணர்ச்சிகளெல்லாம் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்க முடியும். உணர்வுகளை வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை முறை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னா என்னன்னு முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். உணர்வுகளை, உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை. சந்தோஷம், துக்கம், துயரம், கோபம், கோபம் இப்படி எல்லா வித உணர்ச்சிகளையும், அழுக, சிரிப்பு, கோபம், அழுக, சிரிப்பு, பயம், திட்டுறது, திட்டு வாங்குறது, கோவப்படுறது, அழுகிறது, இது எல்லா வித உணர்வுகளையும் வெளிப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. அப்படின்னா நீ தொழில் செய்கிற இடத்துல ஒன்று நீ அழுதுகிட்டு இருப்பியா? தொழில் செய்கிற இடத்துல நீ சிரிச்சிட்டு இருப்பியா? தொழில் செய்கிற இடத்துல நீ கோவப்படுவியா? தொழில் செய்கிற இடத்துல இந்த மாதிரி உணர்ச்சிகளை நீ வெளிப்படுத்து. காதல் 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 ஒரு உணர்ச்சி, காமம் ஒரு உணர்ச்சி. அப்போ தொழில் செய்கிற இடத்துல நீ காதலிச்சுக்கிட்டு இருப்பியா? உனக்கு எதுவுமே நடக்காது. அங்கே வந்து தொழில் செய்கிற இடத்துல நீ ஒரு இயந்திரத்தை போல இருக்க வேண்டும். ஒரு இயந்திரத்தை போல உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் ஒரு இயந்திரத்தை போல வேலை பார்க்கணும். அப்போ தொழில் செய்கிற இடத்துல மகிழ்ச்சியாக வாழ முடியாது. மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது வந்து தொழில் செய்கிற இடத்துல இல்லை, தொழில் செய்கிற இடத்துல இருந்து வெளியில் வருது. ஆனால் நம்ம மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம்ம தொழில் செய்யணும். தொழில் செஞ்சால் தான் நமக்கு உணவு கிடைக்கும், பணம் கிடைக்கும், சம்பாதிக்க முடியும். அதை வச்சு மகிழ்ச்சியாக இருக்க முடியும். தொழில், அதனால தான் தொழிலுங்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லீவுன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா தொழிலுங்கிறது மகிழ்ச்சியை தரக்கூடியது, சந்தோஷத்தை தரக்கூடியது. அப்படின்னா எல்லாரும் வேலை செய்கிறதுக்காக ஆர்வமாக இருப்பாங்களே. எதற்காக பெண்கள்லாம் நிறைய பேர் வீட்டில் இருக்காங்க, இல்லை வயசாயிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேர் ஏன் வீட்டில் உட்காந்துக்கிறாங்க, ஆண்களும் பெண்களும். அப்போ வேலைங்கிறது மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான விஷயம் கிடையாது. சந்தோஷமான விஷயங்கிறது வந்து அது வேலை செய்கிற இடத்திலிருந்து வெளியில் தான் இருக்கிறது, தொழில் சம்பந்தப்பட்டது அல்ல. சந்தோஷங்கிறது ஒரு தொழில் சம்மந்தப்பட்டது அல்லாமல் அது வேற ஒன்றாக இருக்கிறது. அப்படிங்கும்போது வீட்டுக்கு வர்ற நீ குழந்தைகளை பார்க்குற, அல்லது கணவனை பார்க்குற, மனைவியை பார்க்குற, காதலன் காதலி, இந்த மாதிரி நண்பர்கள், ஆடல் பாடல் விளையாட்டு, இது எல்லாமே மகிழ்ச்சி. இதுதான் உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடியது. அப்போ அதுக்கு நீ நேரத்தை ஒதுக்கணும். தினமும் நீ சந்தோஷமாக இருக்கணும்னா சந்தோஷமாக இருப்பதற்கு நீ நேரத்தை ஒதுக்கணும். அப்படி ஒதுக்குறியா? இல்லை, நான் தினமும் வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்காகவே நான் நிறைய நேரத்தை வேலை செலவழிக்கிறேன். காலையில் ஆரம்பிச்சேன்னா இரவு 11 மணி 11:30 ஆயிடுது. நான் இப்போ இந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக பணம் பணம்னு ஓடி இரவு 11:30 ஆயிடுது. எனக்கு வாரத்தில் ஒரு நாள் கூட கிடைக்க மாட்டேங்குது. சந்தோஷமாக பொழுதை கழிப்பதற்கு ஒரு நாள் கூட கிடைக்க மாட்டேங்குது. அப்படின்னா நீ சந்தோஷமாகவே வாழலை. சந்தோஷமாக வாழ்கிறன்னா சந்தோஷமாக வாழ்வதற்கு நீ நேரத்தை ஒதுக்குனியா? எப்போ பார்த்தாலும் பணத்தை பணம் பணம்னு ஓடிக்கிட்டு இருக்கிறியே, சும்மா எப்போவாது இருந்தியா? சும்மா இருந்து பாரு, பணத்தை தேடாமல் சும்மா இரு, அங்கே தான் உனக்கு சந்தோஷமே இருக்குது.
பணத்தை தராத எந்த வேலையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனிதர்கள் பணம் பணம்னு ஓடிட்டே இருக்காங்க. இவங்க சும்மாவே இருக்கிறது இல்லை. அதனால இவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறது இல்லை. மகிழ்ச்சியாக இருப்பது, சந்தோஷமாக இருக்கிறதுனா அதுக்கு நம்ம நேரத்தை ஒதுக்கணும். தொழிலுங்கிறது வந்து சந்தோஷமான இருக்க வேண்டிய இடமே கிடையாது. அது அது சந்தோஷம் இல்லாத, அது வேறு மாதிரியான ஒரு அனுபவத்தை தரக்கூடியது. அந்த அனுபவத்தை சந்திச்சாதான், நீ தொழில் பண்ணாதான் நீ சந்தோஷமா இருக்க முடியுமே தவிர, தொழில் செய்கிற இடத்துல சந்தோஷமா இருக்க முடியாது. தொழில் செய்கிற இடத்துல மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. தொழில் செய்கிற இடத்துல உன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாது. தொழில் செய்கிற இடத்துல நீ தூங்கக்கூடாது, அல்லது காமம், காதல், இது அழுகை, அன்பு, பாசம், சகோதர உறவு, நட்பு, இது எதுவுமே தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்கக்கூடாது. தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்கக்கூடாது. ஒரு இயந்திரத்தை போல ஒரு இயந்திர மனிதர்களாக இருக்க வேண்டிய இடம் தொழில் செய்கிற இடம். அதனால தான் அந்த இடத்துக்குள்ளே போயிட்டாலே நீ வந்து நான் தொழில் செய்கிற இடத்துல நான் லவ் பண்ணிகிட்டு இருப்பேன், நான் ஃப்ரெண்ட்ஷிப்பு, இது எல்லாம் உருவாக்கும் சூழலுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, ஒரு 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 ஆற்றல் இருக்குது. தொழில் செய்கிற இடத்துக்குள்ளே போயிட்டாலே அந்த சூழல் தான் உன்னை ஆட்கொள்ளுமே தவிர, அதற்கு தகுந்தாற் போன்று நீ தான் மாற வேண்டுமே தவிர, உனக்கு தகுந்தாற் போன்று அந்த அப்போ தொழில் செய்கிற இடத்துக்குள்ளே நீ போயிட்டாலே, ஒரு கம்பெனிக்கு போயிட்டா, ஒரு அலுவலகத்துக்குள்ளே போயிட்டாலே அதுக்கு தகுந்த மாதிரி நீ மாறிடணும். மாறிட்டு என்ன அந்த தொழிலை தான் நீ செய்யணுமே தவிர, தொழிலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து எல்லாத்தையும் செய்யணுமே தவிர, இல்லை நான் தொழில் செய்கிற இடத்துல மற்றவங்ககிட்ட நட்பாக இருப்பேன், அன்பாக இருப்பேன், காதலிப்பேன், நான் வீட்டில் இருக்கிற மாதிரி படுத்து தூங்குற மாதிரி தொழில் செய்கிற இருப்பேன், அப்போ தொழில் செய்ய முடியாது. நீ தொழிலுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அந்த முக்கியத்துவம் தந்தாற் போன்று அந்த தொழிலுக்குரிய மரியாதை கொடுத்து அந்த தொழில் செய்கிற இடத்துல எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தால் தான் நீ தொழிலை செய்ய முடியுமே தவிர, இல்லைன்னா தொழிலை செய்ய முடியாது. தொழிலை செய்யலைன்னா அதன் பிறகு நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அதனால் மகிழ்ச்சிங்கிறது தொழில் செய்கிற இடத்துல இல்லை, சந்தோஷங்கிறது தொழில் செய்கிற இடத்த விட்டு வெளியில தான் இருக்குது. ஆனால் தொழில் செஞ்சால் தான் நீ சந்தோஷமாக இருக்க முடியும். அப்போ நீ சந்தோஷமாக இருக்கணும்னா சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் நீ நேரத்தை ஒதுக்கணும். எப்போ பார்த்தாலும் பணம் பணம்ன்ட்டு பணத்தை தேடுகிற அத்தனை வேலையுமே தொழில் தான். பணத்தை தேடுகிற அந்த மனநிலையோடு நீ போகிறல்ல, வாழ்க்கை வாழ்ந்து காலையிலேருந்து ஆரம்பித்து இரவு 11 மணி 11:30 வரைக்கும் நீ பணம் பணம்னு ஓடுற. அதுக்கப்புறம் பார்த்தா உனக்கு நேரமே இல்லை, எல்லாருமே தூங்கிடுறாங்க. அப்போ சந்தோஷமாக வாழ்வதற்கு நீ தினமும் நேரத்தை ஒதுக்கவே இல்லை. உன் சந்தோஷத்தை தியாகம் பண்ணிட்டு தான் நீ பணம் பணம்னு போகிற. உனக்கு வாரத்தில் ஒரு நாள் கூட கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நாள் கூட, ஞாயிற்றுக்கிழமை கூட நீ பணம் பணம்னு ஓட வேண்டியதாக இருக்குது. அப்போ சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீ நேரத்தை ஒதுக்காமலேயே நீ பணம் தொழில் தொழில்னு ஓடுற அப்படின்னு, அதனால நீ சந்தோஷமாக இல்லை அப்படின்னா, எவ்வளோதான் பணத்தை சம்பாதிச்சாலும் நீ சந்தோஷமாக இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பணத்தை தேடுவதற்காக அந்த நேரத்தை சுருக்கிக்கோ. ஒரு 8 மணி நேரமாக மாற்றிக்கோ, அல்லது 6 மணி நேரமாக கூட குறைச்சிக்கோ. 6 மணி நேரம் பணத்தை சம்பாதிக்கிற, அப்புறம் சம்பாதிச்ச பணத்தை வச்சு எப்படி சந்தோஷமாக இருக்கிற, மீதி உள்ள நேரம் நண்பர்கள், குடும்பம், காதல், காமம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த மாதிரி. அப்போ தினமும் நீ சந்தோஷமாக இருக்கிற, சந்தோஷமாக இருப்பதற்கு தேவையான பணத்தையும் தினமும் சம்பாதிக்கிற. தினமும் ஒரு 6 மணி நேரமோ 8 மணி நேரமோ சந்தோஷமாக இருப்பதற்கு பணத்தை சம்பாதிக்கிற.
பணத்தை பணத்தை சம்பாதிக்கிற, சந்தோஷமா. அப்புறம் அந்த பணத்தை வச்சுட்டு மீதி ஒரு 6 மணி நேரமோ, 7 மணி நேரமோ காலையிலேருந்து காலையிலேருந்து ஒரு 6 மணி நேரம் பணத்தை சம்பாதிக்கிற. அதுக்கப்புறம் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிற. அப்போ தினமும் சந்தோஷமா இருக்கிற. இப்படி இல்லை, நான் எப்போவா ஒரு நாள் எனக்கு டைமே கிடைக்கிறதில்ல அப்படின்னா நீ சந்தோஷமா இல்லை. அவ்வளோதான். அந்தந்த வயசில் அந்தந்த இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கணும். இன்னைக்கு நம்ம சாப்பிட்டோம்ல, அதுபோல் இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கணும். அது மாதிரி இன்றைய கடமை அது. சந்தோஷமாக இருப்பது ஒவ்வொரு நாளும் அடிப்படை கடமை. அது இல்லாமல் நீ இயந்திரத்தை போல் பணத்தை தேடி சந்தோஷத்தை தியாகம் பண்ணிட்டு போனால் அப்போ ஏமாற்றம் உனக்கு தான்.